Kanni ராசிக்கு மார்ச் மாதம் 2026 எப்படி இருக்கும் பாருங்க. ராசியாதிபதி பகவான் புதன் சுக்கிரனுடன் ராகுவுடன் 6ஆம் பாவத்தில் இருப்பதால் நன்மையை செய்வார். செலவுகள் அதிகமாக இருக்கும். யாத்திரைக்கு செல்வீர்கள், வெற்றி காண்பீர்கள். பழைய கோர்ட் கேஸு கச்சேரி இருந்தால் அதில் கண்டிப்பாக நிச்சயமாக வெற்றி தான் என்று சொல்வீர். 16ஆம் தேதிக்கு அப்புறம் சூரியன் சுக்கிரன் 7ஆம் பாவத்தில் வருகிறது. இதுவும் நல்லது செய்யும். ஏனென்றால் சுக்கிர பகவான் சனியுடன் சேரும் பொழுது கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற விவாதங்கள் குறையும், மன கஷ்டங்கள் குறையும். ஆனால் சூரியன் வரும்போது சிடி சிடின்னு கோபங்கள் அதிகமாக இருக்கும். இன்ஜினியரிங் துறையில் இருக்கிறவர்கள் தன்னுடைய ஃபேக்டரினால் நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள். வியாபாரத்தில் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம், பேர் புகழ், வசதி எல்லாம் இருக்கும். சிலருக்கு ஹெல்த் ப்ராப்ளம், சுவாச ப்ராப்ளம் இருக்கும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம், லாபம் கண்டிப்பாக நல்ல லாபம் இருக்கும். யாத்திரைக்கு செல்றவர்கள் கண்டிப்பாக யாத்திரையில் தான் எடுத்து போகும் பொருளை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும், கவனித்து எடுத்துட்டு வரணும். அல்லது சில திருட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் அரசியலில் இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு நன்மைதான், விரோதிகள் குறைவார்கள். கலைஞராக இருந்தால் இந்த மாதம் புது புது முயற்சியில் புது புது லாபம், அலைச்சல் உடன் லாபம் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு இந்த மாதம் சுமாரான நல்ல மாதம். ஒர்க் லோடு ஓவராக இருக்கும். வீட்டில் இருக்கிற தாய்களுக்கு, வயதான அம்மா அப்பா எல்லோருக்கும் இந்த மாதம் நல்ல மாதம் என்று சொல்வேன். ஆனால் கண்ட்ரோல் ஆஃப் ஃபுடு மாத்திரம் கொஞ்சம் ரொம்ப கவனிக்க வேண்டிய ஸ்பெஷல் விஷயம். ஸ்டூடெண்ட் படிக்கிறவங்க கண்டிப்பாக இந்த மாதம் கடுமையாக உழைத்தால் வர்ற மாதம் ரிசல்ட் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நல்ல ஸ்கூல் காலையில் சேவீர்கள். சோம்பேறித்தனம் படாமல், எனக்கு கன்னியாராசிக்காரன் சில நேரம் ஓவர் கான்ஃபிடென்ஸ், அப்புறம் பார்த்துக்கலாம், நான் பண்ணிடுவேன், நான் ஜெயிச்சிடுவேன், இந்த மாதிரியெல்லாம் கனவு காணாதீர்கள். கனவு காணாது. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
தினமும் விநாயகர் கோயில் போயிட்டு விநாயகரை பிரார்த்தனை செய்ய வேண்டும். விநாயகருக்கு பூ பழம் வைத்து பூஜை செய்து விநாயகரை 3 சுற்று சுற்றிட்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்து கீழே தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் இந்த ராசி பிரமாதமான ராசி என்று சொல்வேன். ஏனென்றால் கன்னியா ராசிக்கு புத்தி பிரமாதம், அந்த இடத்தில் தான் புதன் உச்சம். அதனால் கண்டிப்பாக ஜெயிச்சு சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.